Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா, ஒரு அட்டகாசமான சுவையில் பஞ்சு போல் தேங்காய் தோசை தாங்க செய்ய போகிறோம். இதுக்கு வெள்ளை ஆப்பம்னு கூட சொல்லலாம். வாங்க அதை ஈஸியாக டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம அரிசியை ஊற வச்சுக்கலாம். நான் ரெண்டு கப்பு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். இதை தண்ணி விட்டுட்டு ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வாஷ் பண்ண அரிசியை மறுபடியும் தண்ணி விட்டுட்டு இது ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுடுங்க. ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிற பாருங்கள், அரிசி நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ தண்ணியை வடிச்சிட்டு நம்ம இப்போ மிக்சி சாரில் சேர்க்க போகிறோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மிக்சி சாரில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காவை மேலே இருக்கிற ஸ்கின்னெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா அந்த ஒயிட் பார்ட்டை மட்டும் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் தோசை நல்லா வெள்ளையாக இருக்கும். இப்போ இதில் வடித்த சாதத்தை ஒரு கப் அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் தேங்காய் தண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன். அந்த தேங்காய் தண்ணியவை சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்ச மாவை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. எல்லா மாவுமே அரைச்சி இது போல் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கரண்டி வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இப்போ இது ஒரு பிளேட்டை போட்டு மூடி வச்சுருங்க. இது ஒரு நாலு மணி நேரம் நல்லா புளிச்சு வரட்டும். இப்போ நம்ம சட்னி ரெடி பண்ணிக்க போகிறோம். இதில் அரை கப் அளவுக்கு தேங்காய், ஒரு சின்ன பீஸ் இஞ்சி துண்டு, ஒரு நாலஞ்சு பச்சை மிளகா, உங்களுக்கு காரத்துக்கு தேவை மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உடச்ச கடலை. இப்போ உடச்ச கடலை சேர்த்தாச்சு. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இது தண்ணி விட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த சட்னி இந்த தோசைக்கு அட்டகாசமாக இருக்கும். இப்போ இதுக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். எண்ணெய், கடுகு, காஞ்ச மிளகா, பெருங்காயம் சேர்த்து தாளிச்சுக்கோங்க. சட்னி அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த தோசையோட இந்த சட்னி சாப்பிடும்போது வேறு லெவலில் இருக்கும். இப்போ மாவு பார்த்திங்கன்னா நல்லா புளிச்சு வந்துருச்சு பாருங்கள். பாருங்கள், நல்லா புளிச்சு வந்துருச்சு. இப்போ நல்லா மாவை மிக்ஸ் பண்ணி கொடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு நம்ம இப்போ தோசை ஊற்றிக்க போகிறோம். இது போல் ஒரு கரண்டி எடுத்துகிட்டு இது போல் லைட்டாக ஸ்ப்ரெஸ் பண்ணுங்கள். ரொம்ப மெலிசாக தேய்ச்சிடாதீங்க. இப்போ லைட்டாக எண்ணெய் விட்டுட்டு மூடி வச்சுருங்க. திருப்பி போடக்கூடாது, நம்ம அப்படியே தான் இருக்கணும். பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இதே போலவே நம்ம எல்லாத்தையுமே செய்து எடுத்துக்கலாம்.
அவ்வளோதாங்க. இந்த சட்னி கூட இந்த தோசையை தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். தேங்காய் தோசை யாருக்கெல்லாம் பிடிக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.